சரிங்க, அடுத்தபடியாக என்ன ராசி அப்படின்னு பார்க்குறச்ச Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. என்னங்க கேட்கவே வேணாம், உங்களுக்கு உபஜயஸ்தானத்துக்கு Sani Bhagavan போகிறாரு. அப்பா குழந்தைங்களால சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த குழந்தைகளுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. அதாவது கரெக்டான விஷயத்தை வந்து நீங்கள் செயல்படுத்தியிருப்பீங்க. திருமணமாகாத உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். இப்போ இந்த ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இந்த Sani Bhagavan அங்கே போகிறதுனால வழக்குகளில் வெற்றி, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அது மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது. புதிய தொழில் துவங்குவீர்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச அது நாட்டிற்கே சென்று அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த பீரியட் இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளாக் கலர் சம்மந்தப்பட்ட தொழிலை கொண்டவர்கள், ஈவன் வந்து கேமரா கூட பிளாக் கலர் சொல்லலாம். அப்புறம் ஆயில் ஐட்டம்ஸ், அதே மாதிரி இந்த ஜெராக்ஸ் மிஷின், இந்த டோனர், இதெல்லாம் பிளாக் கலர் சம்மந்தப்பட்டது இருக்கும். ஸோ அந்த லைனில் இருக்கும். ஏன் ஈவன் வந்து இப்போ ரோடு போடுறாங்க இல்லையா, தார் ரோடு, அது மாதிரி விஷயத்தில் அது கான்ட்ராக்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபத்தை Thulam ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக Sani Bhagavan வழங்குவார். சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம், என்ன கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பீரியடில் உங்களுக்கு அதாவது சிவனை வந்து வழிபடுங்க, நல்லதே நடக்குங்க. சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை போடுங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu கால நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் பலன் மடங்கு நல்லது நடக்கிறதுக்காக இது சொல்கிறேன். அடுத்தபடியாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய மந்திரங்கள்லாம் படிங்க. காயத்ரி மந்திரமே படிங்க. இந்த காகத் வஜாவித் மெஹே கட்கா ஜாயதி மெஹி தண்டோ மந்தக பிரச்சோதயாத், இதை படிக்க படிக்க இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை தருவாருங்க. வாழ்த்துக்கள். Viruchigam ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan 3, 4 கூடியவர் என்று சொல்லலாம். அதாவது சுகஸ்தானத்துக்கு உடையவர் தான் அவர். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறாருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாசிரம சனின்னு ஒரு பெரிய பிரச்சனையில நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா வெளியே வர முடியாத சூழல் இருந்திருக்கும். இப்போ சொல்லுவாங்களே விசா கிடைக்காம இருந்திருக்கும், திருப்பி ரிட்டர்ன் வர முடியாமல் இருக்கலாம். அப்புறம் வந்து ஒரு லாக்கான ஒரு காலகட்டம் என்று சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மார்ச் 29க்கு மேலே உங்கள் காட்டில் மழை தான் வாங்கலையா, அந்த அளவிற்கு நீங்கள் சொன்னது தான் வீட்டில் நடக்குன்ற அளவிற்கு உங்களுடைய மதிப்புகள், உங்களுடைய இந்த பொருளாதார நெருக்கடி இருக்குல்ல, அதெல்லாமே குறைந்து நல்ல சுபிட்சமான ஒரு காலகட்டமாக இந்த அர்த்தாசிரம சனி, இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அர்த்தாசிரம சனி விலகுது, அதான் முக்கியமான ஒரு விஷயங்க. ரொம்ப சிறப்பாகவே இருக்க போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இப்போ வீடு கட்டிட்டு இருப்பாங்க, அது திடீர்னு தடையாக இருந்திருக்கும், அது சரி வர முடியாமல் இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடைகள்லாம் வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் இந்த சனி பயிற்சி, இதனால் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து வழிபடுவது மிக நல்லதுங்க. தொடர்ந்து நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிந்தால் சனி பகவானுக்கு நீங்கள் எள் தீபமும் சனிக்கிழமை அன்று செய்து வருவது மிக நன்றுங்க. இது ரெண்டுமே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய பொருளாதாரம்லாம் மிக சிறப்பாகவே இருக்குங்க. வாழ்த்துக்கள். Dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான், பொதுவாகவே குருக்கும் சனிக்கும் ஆகாதுன்னே சொல்லலாம். சரிங்க, உங்களுக்கு 7.5 சனிலாம் விட்டுடுச்சு. இருந்தாலும் வந்து எத்தனை சனி பயிற்சினாலும் அது கணத்தில் போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் கவலைப்படாதீங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வராரு, அதாவது மீன ராசிக்கு Sani Bhagavan வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான். ஏன்னா அடுத்து இப்போ உங்களோட பிடியில் தான் சனி பகவானே இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் நினச்ச காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த வீடு கட்டுற விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆனால் இது அர்த்தாஷ்டம சனி தான் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்ட துவங்குவீர்கள், அதில் வில்லங்கம்னு சொல்லுவாங்கள்ல, பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இடம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேப்பர்ஸை கொஞ்சம் பார்க்கணும். இது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இது மாதிரியான செயல்கள் ஈஸியாக உங்களுக்கு நடந்து முடிந்துடும். அது நல்ல விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி தம்பதிகளிடையே வந்து கணவன் மனைவியில் நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுக்கு வரும். திருமணமாகாத Dhanusu ராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த சனி பயிற்சி அதாவது சனி பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக நல்லதுங்க. அதாவது வெற்றிலை இருக்கு இல்லையா, வெற்றிலை மாலை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாட்சி வருவது மிக மிக உத்தமம்ங்க. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, அதுவும் பாதச்சனி ஓடிட்டுருக்கு. சரி, இந்த சனி பயிற்சியால் பெரிய ஒரு விசேஷம் என்னென்னா உங்களுக்கு ஏழரை சனி முடியுது, முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு 7.5 வருஷம் பட்ட பாடம் எல்லாமே சொல்லுவாங்களே, அவ்வளோ கஷ்டங்கள் அதெல்லாமே கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே சனி பகவானால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். அது ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கும். நல்ல ஒரு க்ரோ, உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இடம் மாற்றங்கள் அமையும். ஒரு சிலர் வந்து புதிய வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாட்டுக்கு அந்த விசா கிடைக்கும். இப்போ நிறைய விஷயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் வந்து இனிமேல் தான் உருவாக போகுது. பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது இடத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Sani Bhagavan அங்கே இருக்கா, ராகுவும் கூட இருக்குது. அது உபஜயஸ்தானம், பாபகங்கள் இருப்பது மிக விசேஷம்தான். ஸோ மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம்.
நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு தொடர்ந்து நீங்கள் எல் தீபம் ஏற்றி வருவது மிக மிக நல்லது. சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. இரும்பு அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதில் செஞ்சால் மிக மிக நன்றுங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சனி எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் ராசியில் இதுவரை இருந்த Sani Bhagavan ஜென்ம சனியாக, அதான் சொல்லுவாங்க அப்பா பிடி ஸ்ட்ராங்குன்னு வாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நடந்திருக்கும். ஆனால் அந்த கும்பராசிக்கு இப்போ கால் பக்கம், அதாவது பாதத்துக்கு வராரு. ஸோ எப்போதுமே வந்து தலை, அப்புறம் உடம்பு, அதுக்கப்புறம் பால். இப்போ நீங்கள் முக்கால்வாசி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். ஏழரை சனியின் அதாவது ஜென்ம சனி விலக போகுதுங்க. அது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் Sani Bhagavan வருகிறார். இந்த ஏழரை சனியில் கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஒரு வருவாய் இல்லை, நிரந்தரமான ஒரு தொழில் கிடைக்கல, இங்கே ஒரு 6 மாதம் இருக்கா, அப்புறம் அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருப்பீங்க இல்லையா. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில சுய தொழில் இருக்கு இல்லையா, அதை ஆரம்பித்து பர்மனெண்ட்டாகவே உட்காரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. அது மட்டுமா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் Sani Bhagavan வர்றதுனால குடும்ப பாரத்தை நீங்கள் சுமந்தே ஆகணும். ஸோ கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது இந்த சனி வந்து தனம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ பணம் வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உழைப்பால் வரக்கூடிய பணம் நிச்சயமாக அது அழியக்கூடிய விஷயமா இல்லாமல் பெருத்த லாபத்தை உங்களுக்கு தரக்கூடிய விஷயத்தையும் தர போகிறாருங்க. ஸோ கும்பராசிக்காரர்கள், அரசியல்வாதிகள், இந்த லைனில் இருக்கவங்களாம் கொஞ்சம் பேசும்பொழுது பக்குவமாக பேசுங்க. அதாவது என்னென்னா, அந்த உங்கள் பேச்சாலே நிறையா பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி அன்பர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சுக்கங்க. பிள்ளையாருடைய அதாவது அவருடைய சுக்லாம்பரதம் விஸ்வம் சசிவனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோபசாதேன் ஃபஸ்ட் எடுத்தோடனே பிள்ளையார் தான் கும்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எது ஆரம்பித்தாலும் நீங்கள் பிள்ளையார் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த சனி பயிற்சி பலன். சரிங்க, Sani Bhagavan உங்கள் ராசிக்கு அதாவது ஜென்ம சனியாக வருகிறார். ஒரு 2.5 வருஷம் உங்களுக்கு படாத பாடுபட்டிருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் விரயங்களாக இருக்கும். இப்போ ஜென்ம வரம் வருது. ஸோ இருக்கிறதுலே பீக்குங்கிற பிளேஸ்ன்னு சொல்லுவாங்களே, உச்சகட்டமான டைம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களை யாரும் வெல்ல முடியாது சொல்லலாம். சனி பகவானுடைய விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவர் எதிர்பார்க்கறதுனா, நீ ஒழுக்கமாக இரு, யாரையும் கெடுதல் பண்ணாத, யார் வாழ்க்கையும் கெடுக்காத, அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்யாத. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கடமைன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ நிறையா வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்கள் கூடுமானவரை தன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டு வாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு வந்து தவறான விஷயத்துக்கு போய் நீங்கள் உடன்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக சனி பகவானுடைய தொல்லைகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும்.
ஏன்னா சனி பகவான்னாலே பார்த்தீங்கன்னாலே நீதிமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இந்த கழுவுற மீனில் நடுவுற மீன்ற மாதிரி அப்படியே எஸ்ஆர்ஆ மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் பலிக்காது. ஏன்னா உங்களுக்கு 7:30 ஜென்ம சனி வருது. ஸோ ரொம்ப கரெக்டாக இப்போ எக்ஸாம் எழுதுகிற நேரம் மாதிரி வச்சுக்கோங்களேன், விட்டுக்கிட்டு அடிக்காதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயந்தான். கரெக்டாக இருந்து எழுதிட்டு வந்தீங்கன்னா அழகாக வெளியே வரலாம், இல்லைன்னா படிச்சுட்டு போங்கன்ற மாதிரி ஒரு விஷயந்தான். எதற்கு இந்த அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பீரியட் இப்போ ஜென்ம சனி. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லதே செய்யுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சனி பரிகாரம் என்று பார்க்கும்போது கருப்பு கலரில் ஒரு வஸ்திரத்தை வாங்கி, வஸ்திரம்னா துணி, அதில் வந்து எள் வந்து உங்கள் கைப்பிடி அளவு போட்டுட்டு அதை பேக் மாதிரி பண்ணிவிட்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் வந்து நைட்டு முன்னாடி படுத்து தூங்கும்போது தலைக்கடியில் வச்சுருங்க. சனிக்கிழமை காலையில் நீங்கள் சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளை வந்து நம்ம பிணைஞ்சி காக்காக்கு வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்மாக்கள், உங்களுடைய துன்பங்கள் இதெல்லாமே வந்து நீங்குங்க. இது நீங்கள் கடைப்பிடித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.
29ஆம் தேதி சனி பெயர்ச்சியில வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 2026ல தான் சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்களே, இந்த வருஷம் சனி பெயர்ச்சி இல்லையா அப்போ?
அதாவது அப்படி இல்லைங்க, திருநள்ளாறு வந்து எப்படின்னா வாக்கியப்படி தான் நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்குங்க. அதில் வந்து வாக்கியத்தை தான் நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க ஒரு சிலர். ஆனால் எது துல்லியமாக நிறைய ஜோதிடர்கள்லாம் கணித்து நாங்கள் சொல்கிறோம் ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ்ன்றது உங்களுக்கு தெரியும். பொதுவாக சென்னைனாலே எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? தாம்பரத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஒரு 100 கிலோமீட்டர் மேலேயே இருக்கும் சென்னைனாலே. அப்போ எந்த இடத்துல நீ இருக்கன்றது ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ டி நகரில் இருக்கியா, அல்லது வந்து திருவல்லிக்கேணியில் இருக்கியா, அல்லது கொடுங்கையூரில் இருக்கியான்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அக்யூரேட்டான விஷயங்கள் தான் திருக்கணிதம். அப்படி திருத்தப்பட்ட கணிதம் தான் திருக்கணிதம். ஸோ அதனால் இந்த மார்ச் 29 கரெக்டாக பயிற்சியாரான்ற மாதிரி நாங்கள் துல்லியமாக சொல்லக்கூடிய கணிதம். அதனால தாங்க இது பொதுவான விஷயத்தை பார்த்தீங்கன்னா வாக்கியப்படி அங்கே வந்து ரிலாக்ஸ்டாக வந்து உட்காருவான்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் பக்காவான அந்த அக்யூரேட்டாக உள்ள நுழையுது அப்படின்ற செகண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது திருக்கணிதம் கரெக்டுங்க.